நீங்கள் கேட்கவிருப்பது Naai சிறுகதை. எழுதியவர் Perumal Murugan. ஒலிவடிவில் வழங்குபவர் அரவிந்தன். முருகேசு விழித்தெழுந்து வெளியே வந்தபோது திண்ணையோரம் அந்த பெண் மட்டும் தனியாக உட்கார்ந்திருந்தாள். தங்கையை அழைத்த அந்த பெண்ணை காட்டி, பாத்துக்க என்றான். வீட்டில் கழிப்பறையும் குளியலறையும் இருந்தன. அவற்றை பெண்கள் மட்டுமே பயன்படுத்தினார்கள். ஆண்கள் எப்போதும் போல காட்டுப்பக்கம் போவதுதான். இருந்தாலும் புதிய இடத்தில் இருப்பவளுக்கு எதையும் கேட்க கூச்சமாக இருக்கும். தங்கை, பாத்துக்கிறேன் போ என்றாள் அசட்டையாக. நேற்று மாலை மசங்கலில் அவளும் ரமேஷும் வந்தபோது சரியாக பார்த்திருக்கவில்லை. லேசான வெள்ளை படிந்த கருந்திராட்சை போல அவள் முகம் மினுங்கியது. தோளிலிருந்து இடுப்பு வரைக்கும் டால்டா டின் ஒன்றை கட்டி வைத்த மாதிரி உடல் கொண்டவன் ரமேஷ். ஜோரான பெண்ணைத்தான் பிடித்திருக்கிறான் என்று நினைத்து கொண்டான். ரமேஷ் எங்கே என்று அவளிடம் கேட்க தயக்கமாக இருந்தது. நண்பன் என்று நம்பி ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு 2 மாவட்டம் கடந்து வந்திருக்கிறான். நாடி வந்தவனை விரட்டவா முடியும்? பேசிக்கொண்டிருந்துவிட்டு ராத்திரி தூங்க நேரமாகிவிட்டது. வீட்டில் இருப்பவர்களையும் சமாதானப்படுத்த வேண்டியிருந்தது. அதனால்தான் காலையில்
Sample complete. Ready to continue?